அருள்மிகு ஶ்ரீ பொன்னியம்மன் நூற்று எட்டு போற்றி. ஓம் சக்தியின் திருவுருவே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆதிசக்தி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சிர்முக பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஓம் சக்தி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் திரிசூல நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சிம்ம வாகனி தேவி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் தாமரை மலர் பீட பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் எல்லை ஆளும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் காவல் தெய்வமே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் குபேர சம்பத்து தரும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சஞ்சீவினி பீட பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆனந்தம் தரும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் புத்தூர் நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் நாகபீட பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மதுரை நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் காஞ்சிபுரம் நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் காசி நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் காளி அம்சமே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மாயா சக்தி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கால கன்னி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் துணை வரும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வேப்ப மர பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆல மர பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வன்னி மர பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மருவூர் நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஐங்கரன் அன்னையே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வேலவன் அன்னையே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் இயற்கை நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சங்கரன் பாதி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மங்கள நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் முத்து அலங்கார பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கோவிந்தன் தங்கையே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வேத ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஞான ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கர்ம ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சித்த ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆதார சக்தியே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆகாய ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பஞ்சமுக ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பௌர்ணமி வாசினி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அமிர்த ரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அன்னபூரணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் உயர் தரும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் இதய கன்னி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மலைக்குகை கன்னி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வில்வ கன்னி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அக்னி கன்னி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பாதாள பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சுயம்பு சக்திதேவி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கொல்லிமலை பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் நவராத்திரி உற்சவ பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கச்சிலை பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சாந்த சொரூபிணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் தேவர்களுக்கு அருளும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அருள் ஞான பைங்கிளியே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மங்கள சக்தி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அகந்தையை போக்கும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஓங்கார பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆம்காரம் களைந்த பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் நீர் ஆற்று பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கிழக்கு எல்லை பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பிடாரி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஸ்ரீ தேவி பொன்னியம்மா போற்றி ஓம்.
ஓம் பார்வதி தேவி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பைரவி தேவி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கிராம தேவி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் காரம் பாக்கம் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் நவசக்தி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஊஞ்சல் உற்சவ பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மூலஸ்தான பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அகிலண்டேஸ்வரி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பிரமாண்ட நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஆதிமூல நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் குலதெய்வமே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மஞ்சள் காப்பு பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வேப்பிலை காப்பு பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் விபூதி அலங்கார பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சந்தன அலங்கார பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் நவக்கிரக ஆளும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் பொன் நிறம் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் வெற்றி நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் தருமபுரி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் குங்கும அர்ச்சனை பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மூலிகை காப்பு பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சித்தூர் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அறம் வளர்த்த நாயகி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் நாராயணி அம்சமே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் விஷ்ணு மாயா பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சப்த கன்னி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கருவை காக்கும் தேவி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சித்தர்களுக்கு காட்சி தந்த பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அண்டசராச்சரமே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கலியுக அன்னையே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஓவிய கண்ணி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கலசத்தில் நின்ற பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் எலுமிச்சை மாலையாள பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் குழந்தை அருளும் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் மஞ்சள் ஆடை ரூபினி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஒலி அடங்கும் தூமாயையே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஓம் பெருந்துறை அரசி பெண்கனி பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் அரசிளங்குமரியே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் சிங்கார வல்லியே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் கற்பூர ஜோதியை பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் தரிசனம் கொடுப்பவளே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஒலிக்கும் நாதமே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஒளிப்பிழம்பே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம் ஒளியின் சுடரே பொன்னியம்மா போற்றி ஓம். ஓம்.